நடிகர் vimal ஒரு தமிழ் திரைப்பட நடிகராவார். விஜய் நடித்துள்ள கில்லி மற்றும் குருவி போன்ற படங்களிலும் அஜித்குமாரின் கிரீடம் படத்திலும் நடித்துள்ளார். இவர் தொடர்ந்து இயக்குனர் பாண்டிராஜ் இயக்கிய pasanga திரைப்படம் விமர்சன ரீதியாக பாராட்டு பெற்றது. பின்னர் இவர் பல குறைந்த நிதிநிலை தயாரிப்பில் உருவாகும் படங்களில் முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து kalavani படமும் மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்தது. இதன் பின் தொடர்ச்சியாக தூங்கா நகரம், எத்தன் மற்றும் vaagai sooda vaa போன்ற படங்களில் நடித்துள்ளார். vaagai sooda vaa திரைப்படத்தின் கதைக்களம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கிராமத்தில் நடப்பதாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திரைப்படம் நார்வே சினிமா திரைப்பட விழாவில் சிறந்த தமிழ் திரைப்படம், சிறந்த நடன அமைப்பாளர், சிறந்த இயக்குனர் என ஏழு விருதுகளையும் சிறந்த தமிழ் திரைப்படத்துக்கான தேசிய விருதினையும் இது வென்றுள்ளது. இவர் பிரியதர்ஷினி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணம் டிசம்பர் பனிரெண்டு இரண்டாயிரத்தி பத்து அன்று கும்பகோணத்தில் உள்ள சுவாமிமலை முருகன் கோயிலில் ஒரு எளிய முறையில் vimal Priyadarshini திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு இரு மகன்கள் உள்ளனர். நடிகர் vimal மனைவி ஒரு மருத்துவர் ஆவார். அதன் பின் சிறிது காலம் சரியான படவாய்ப்பு இல்லாமல் தவித்த விமலுக்கு vilangu வெப்தொடர் அவருக்கு பெரிய அளவில் கை கொடுத்தது. அதன் பின் கடந்த வருடம் vimal நடிப்பில் தெய்வமச்சன், குலசாமி என இரண்டு படங்கள் வெளிவந்தன. அந்த படங்களுக்கு கலவையான விமர்சனமே கிடைத்தது. இந்த நிலையில் vimal தனது இரண்டு மகன்கள் மற்றும் மனைவியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை இன்ஸ்டாவில் பகிர்ந்துள்ளார். அந்த புகைப்படங்கள் இப்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.